இதாங்க குப்பைமேனி. இன்றைக்கி குப்பைமேனி எப்படி சிறந்த மருந்தாக செயல்படுதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தோல் வியாதி நல்லா தெரியுதுங்களா? இதில் வந்து இந்த குப்பைமேனியை ஒரு வாரத்துக்கு அப்ளை பண்ணால் சரியாயிடும். சொரிஞ்சு சொரிஞ்சு இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு வாரம் இந்த குப்பைமேனியை போட்டோம்னா அது சரியாயிரும். இப்போ நம்ம குப்பைமேனி தலை பிடுங்க போகிறோம். மழைக்கு நிறையா முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், தலை தலைன்னு. பாருங்கள் குப்பைமேனி.
அம்மா, ஏம்மா மழையில தலை தலைன்னு அது தண்ணி ஊற்றினாதான். அம்மா
பாருங்க, எவ்வளோ குப்பைமேனி பறிச்சாச்சு. குப்பைமேனி என்பதன் பொருள் என்னன்னு தெரியுங்களா? அதாவது என்னென்னா, நோய்களால் பாதிக்கப்பட்டு உடம்பு ஃபுல்லாக குப்பை குப்பை மாதிரி இருக்கிற அந்த உடம்பு ஃபுல்லாக குப்பை மாதிரி இருக்கிற அந்த அரிப்பு, தோல் வியாதி போன்ற நோய்களை குணமாக்கி பார்ப்பதற்கு மேனியை தங்கம் போல் மாற்றும் தன்மை கொண்டது தான் இந்த குப்பைமேனிங்க. மேனியை அழகாக தங்கம் போல் மாற்றுறதுனால இதற்கு குப்பை மேனி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. சொறி, சரங்கு, படை, கையிடுக்கு, காலிடுக்கு போன்றவற்றில் இருக்கிற கருமை இவையெல்லாம் நீங்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த குப்பைமேனியை மஞ்சள் வச்சு அரைச்சி அந்த சொறி சரங்கு படை அந்த கருப்பு இடம், கருப்பு இருக்கிற இடத்துல எல்லாம் பூசி வந்தால் ஒரு வாரத்தில் அது குணமாயிருங்க. நம்ம மேனி என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரியே மாற்றிடும் இந்த குப்பைமேனி. இது ஒரு சிறந்த மேனிக்கு ஒரு சிறந்த மருந்தாக இந்த குப்பைமேனி செயல்படுது. இந்த குப்பைமேனியை மஞ்சள் வச்சு அரைச்சி குளிப்பதற்கும் பயன்படுத்தலாம். எப்படின்னா, அந்த உடம்பு ஃபுல்லாக அரிப்பு, தோல் வியாதி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, இந்த குப்பைமேனியை மஞ்சள் வச்சு அரைச்சி அதை வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரு தேய்ச்சி ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணி நம்ம குளித்து வந்தோம், மறுபடியும் சோப்பு அதெல்லாம் எதுவும் போடாமல் அப்படியே குளித்து வந்தோம்னா அது ஒரு வாரத்தில் அந்த அரிப்பு, தோல் வியாதி எல்லாமே நீங்கிரும். இந்த காலத்தில் நம்ம கண்ட கெமிக்கல் சோப்புகளை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த குப்பைமேனியை அரைச்சி மஞ்சள் வச்சு அரைச்சி குளித்தா அது எவ்வளோ அற்புதமான இயற்கை குளியல் தெரியுங்களா? ஒரு சூப்பரான ஃப்ரெஷ்ஷான குளியலாக இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம உடம்புக்கு சேராமல் அருமையான குளியலுங்க குப்பைமேனி குளியல். சளி தொல்லை, கபம் போன்றவற்றுக்கும் இது நல்ல மருந்தாக பயன்படுது. மலச்சிக்கல் தீரவும் இது நல்லா பயன்படுதுங்க. இந்த குப்பைமேனி தலையை வச்சு ஒரு மருந்து தயார் பண்ண போகிறோம். இது வந்து சொறி, சிரங்கு, அரிப்பு, அலர்ஜி இந்த மாதிரியெல்லாம் இந்த குப்பைமேனியும் மஞ்சளையும் சேர்த்து அரைச்சி போட்டால் அதெல்லாம் சரியாக போயிடும். இதை எப்படி அரைக்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மருந்துக்காக குப்பைமேனி தழை பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை வந்து தண்ணியில் அலசி தண்ணியில் சுத்தமாக அலசி மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம குப்பைமேனியோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு டைம் வைக்கும்போது லேசாக எரிச்சலாக இருக்கும். அது அடங்கிறதுக்காக லேசாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். உடனே தேய்க்கிற மாதிரி இருந்தால் நம்ம தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். நம்ம ஒரு வாரம் வச்சு தேய்க்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து தண்ணி தெளிக்காமல் ஆட்டிக்கலாம். தண்ணி தெளிக்காத அரைச்சோன்னா ஒரு வாரத்துக்கு இது வச்சு நம்ம வந்து இது அந்த அரிக்கிற இடத்துல எல்லாம் தேய்ச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா சந்தன மாதிரி அரைஞ்சிருச்சு குப்பைமேனி. இதே இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 10 நாளுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க குப்பைமேனி. பாருங்க குப்பைமேனி நம்ம தோல் வியாதிக்காக அரைச்சிருக்கோம். இங்கே பாருங்க, சொரிஞ்சு சொரிஞ்சு இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு வாரம் இந்த குப்பைமேனியை போட்டோம்னா அது சரியாயிரும். இருந்த இடம் தெரியாத தழும்பு கூட சேர்ந்து மறைஞ்சிரும். போடுற அன்னைக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போடும்போதெல்லாம் சுத்தமாக எரியாது. நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். பிறந்ததுலேருந்து தோல் வியாதி இருந்தவங்க கூட இந்த குப்பைமேனி போட்டு சரியாக இருக்குது. இதை மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா நம்ம ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சா ஒரு வாரத்துக்கு இருக்கும், தண்ணி விடாமல் அரைச்சா. இங்கே பாருங்கள், தோல் வியாதி நல்லா தெரியுதுங்களா? இதில் வந்து இந்த குப்பைமேனியை ஒரு வாரத்துக்கு அப்ளை பண்ணால் சரியாயிடும்.
இதுதான்.